வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேசராசி. இந்த மேசராசி என்பவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன, இந்த ஆடி மாதத்தில் கடவுளை வழிபட்டால் என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். பொதுவாகவே இந்த மேசராசி என்பர்கள் பல கஷ்டங்கள் பல இன்னல்களை இந்த காலகட்டத்தில் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனையெல்லாம் தீர்றதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவோட இறுதியில் சில பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். அதுவும் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ஆடி மாதம் அப்படின்னாயே சூரியன் ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய ஒரு மாதம், சந்திரனோட வீட்டுக்கு சூரியன் பயிற்சியாகக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா அம்மன் வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படின்னாவே இந்த ஆடி மாதத்தை சொல்லுவோம். பெரும்பாலும் நிறைய ஊர்களில் பார்த்திங்கன்னா அந்த அம்மன் கோவில்கள்லாம் ரொம்ப சிறப்பாக விசேஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு வழக்கம் இருக்குது. ஆடிப்பூரம், ஆண்டாள் அவதரித்த தினம், இது எல்லாமே இந்த ஆடி மாதத்தில் தான் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தை ஒரு பீடை மாதம் அப்படின்னு நிறைய பேர் நீங்கள் சொல்லியிருப்பீங்க. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து பெரும்பாலும் சுபகாரியங்கள் அதிகம் வந்து செய்ய மாட்டாங்க. இதை வந்து பீடை மாதம் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் அறியாமையால் கூறக்கூடிய ஒரு விஷயந்தான். உண்மையில் பார்த்திங்கன்னா இது பீட மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். இறைவனுடைய மனம் இறகி நம்மளுடைய பீடைகள் எல்லாமே நம்மளை விட்டு விலகி நல்ல ஒரு பலனை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். குறிப்பாக இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில அம்மனுக்கு உகந்த தினம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் வர ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குது. ஆடி மாத வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே அம்பிகைக்கு உரிய நாள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில அம்பிகையை வழிபட்டால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சுபகாரியங்கள்லாம் தடைபட்டுக்கிட்டே போகுது அப்படின்னா அந்த தடையெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அம்மன் வழிபாட்டின் போது லலிதா சகஸ்கரநாமம் சொல்லி வழிபடுறது ரொம்பவும் நல்லது. ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையில பார்த்திங்கன்னா வரலட்சுமி விரதம் வரும். அதுலேயும் விரதம் இருந்து வழிபடுறது நல்ல பலனை பெற்றுத்தரும். உங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்கவே இல்லையா, தள்ளிக்கிட்டே போகுதா, உங்களுடைய செல்வ செழிப்பு ரொம்ப மோசமான நிலையில் இருக்கா, இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். ஆடி செவ்வாய் தேடி குழி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் புனித நீர்களில் நீராடுறது ரொம்பவும் நல்லது. பல புண்ணிய பலன்களை பெற்றுத்தரும். ஏன்னா தேவர்களுக்கு இது இரவு பொழுது. இந்த காலகட்டத்தில் புண்ணிய நதிகளில் போய் நம்மளை நீராடி வழிபடுறது ரொம்பவும் நல்லது. இந்த ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுக்குரிய மாதம். இந்த காலகட்டத்தில் அம்மனுக்கு சாற்றப்படும் அந்த வளையலை பெண்கள் அணிந்து கொள்வது ரொம்பவும் நல்லது. திருமணம் நடக்கலை, திருமண வரன் அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினச்சவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாத இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். உங்களுடைய செல்வ செழிப்பு படிப்படியாக அதிகரிக்கும். இது ஒரு ஆன்மீக நம்பிக்கை. இது ஐதீகமாக பல தலைமுறைகளாக இது செய்து வரக்கூடிய ஒரு உண்மை நிகழ்வு. இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமையில அதிகாலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம வீட்டு வாசல்லையே கூட சூரியன் உதயத்துக்கு முன்பாக சாணம் போட்டுட்டு பிள்ளையார் பிடித்து வைத்து ஒரு செவ்வரளியோ ஒரு செம்பருத்தியோ அல்லது ஒரு அருகம்புல்லையோ பிள்ளையார் மேலே வைத்து பூஜை செய்து வழிபடுறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப செல்வ செழிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆடி பௌர்ணமி சிவபெருமானுக்கு உகந்த நாள். அன்றைய தினம் பாலபிஷேகம் செய்து வழிபடுறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி நிறைய ஆடி மாதத்தில் நல்ல பலன்கள் இருக்குது. அதெல்லாம் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும், ஏன்னா கடகராசியில் சூரியன் பிரவேசிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி. இந்த காலகட்டத்தில் மூன்றுக்குரிய புதன் மூன்றுக்குரிய அந்த இடத்துல இல்லாமல் இரண்டாம் இடமாகிய சுகஸ்தானத்தில் சூரியனோடு அமர்ந்திருக்கிறார். வெளியில் பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். இந்த வெளியில் பிரயாணம் செல்லும் போது ஒரு முக்கியமான விஐபியோ அல்லது ஒரு முக்கியமான நிகழ்வையோ பார்ப்பீங்க. அதன் மூலியமாக நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். தன குடும்ப ஸ்தானாதிபதி சுக்கிரன் வலுப்பெற்று இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், வீண் விரயம் இது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுடைய பொருளாதார நிலையுமே படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வசதியான வாழ்க்கைக்காக கொஞ்சம் போராட்டமாக இருந்த உங்களுடைய நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். ஒரு சிலர்லாம் ஆடம்பர பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. நீண்ட நாளாக ஓட்டிகிட்டு இருந்த அந்த வண்டியை மாற்றிட்டு ஒரு புது வண்டி வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட சின்ன சின்ன நெருக்கடிகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், சக பணியாளர் கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த வருகின்ற வாரத்தில் கொஞ்சம் சரியாகும். நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சேமிப்புக்கு என்னென்ன வழியெல்லாம் இருக்குல்லோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். அதற்கான வாய்ப்பை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலாகட்டும் வியாபாரத்திலேயாகட்டும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு லாபத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஊழியர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒத்துழைப்பாக இருப்பாங்க.
வேலைக்காக முயற்சி செய்கிறவங்க கொஞ்சம் போராடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சம்பளத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. 3ல் குரு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள், பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இந்த மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். 4ல் சூரியன் இருக்கிறதுனால தேவையற்ற சின்ன சின்ன விவாதங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். நீங்கள் நார்மலாகவே பேசுனீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் வீண் பிரச்சனை, வம்பு வழக்கு இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உறவுகள் மத்தியில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் அமைதியாகவே இருந்தீங்க, யாருக்கிட்டையும் வம்பு வழக்குக்கு எதுவும் போகலைன்னா கூட உங்களை தேடி சில பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் சரி பண்ணுறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க, கெட்ட பேர் வாங்கிக்காதீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. சுபகாரியங்களுக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன ஏமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் பணிபுரிகிறவங்க கொஞ்சம் உள்நாட்டுக்கு போகலாம், நம்ம சொந்த ஊருக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனால் கரெக்டான டைமில் அந்த வீசா கிடைக்காது. சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சக்திக்கு மீறிய உழைப்பு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். பணி சுமை அதிகமாக இருக்கிறதுனால மனசோர்வு, உடல் குழப்பம், நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஓரளவுக்கு நம்மளால் வருமானத்தையே பெருக்க முடியலையே, சேமிக்கவே முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசோர்வு இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாகவும் ரொம்ப மகிழ்வான வாரமாகவும் உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த ஒரு சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா சூரிய நாராயணனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாட்டுக்குரிய மாதத்தில் அம்மன் கோவில் அருகில் இருக்குது அப்படின்னா அந்த அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில போய் வழிபட்டுட்டு வாங்க. இந்த மேசராசி அண்ணன் பெண்கள் வந்து வெள்ளிக்கிழமை தவறாமல் இந்த ஆடி மாதத்தில் போய் அம்மன் கோவில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அந்த கோவிலுக்கு போய் விளக்கேற்றி வழிபடுறது ரொம்பவும் நல்லது. உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம் இதை வாங்கி ஒரு 10 பேர்த்துக்கு தானமாக வழங்கிட்டு வாங்க. உங்களுடைய சுமங்கல்ய பலம் அதிகமாகும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி தானம் செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு 10 பேர்த்துக்காவது உணவு தானம் வழங்கிட்டு வாங்க. அல்லது உணவு பெரும்பாலும் அம்மன் கோவில்களில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உணவு தானம் செய்வாங்க. அந்த இதற்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. ஒரு 10 ரூபா கொடுத்தீங்கன்னா கூட அது ஒரு புண்ணிய காலமாக, இந்த புண்ணிய காலத்தில் அந்த 10 ரூபா கொடுத்து உணவு தானத்திற்காக கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு சாதகமான பலன்லாம் கிடைக்கும். இந்த மேசராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்களில் பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது செஞ்சிருக்கிறதுனால குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் இதெல்லாம் ஓரளவுக்கு குறையும். சொத்தில் இருந்த பிரச்சனையும் ஓரளவுக்கு சரியாகும். ராகு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர பகவானால் பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் நல்ல லாபம் இருக்குது. நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். நவீன பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீண்ட நாளாக இருந்த அந்த மன பயம், மன குழப்பம் இதெல்லாம் சரியாகும். குருவோடைய பார்வை இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயமுமே இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. கொஞ்சம் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.